வணக்கம். சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியில் வருகிற பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் மிக யோகமான அதிர்ஷ்டகரமான நாட்கள் கிரக ரீதியாக, அதாவது ஆண்டு கிரகங்களான குரு, சனி, ராகு, கேது நிலைப்பாட்டையும் மாத கிரகங்களான சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் நிலைப்பாட்டை ஒட்டியும் சந்திரனுடைய சலனத்தை கருத்தில் கொண்டும் இந்த அட்டவணையை தயார் செய்து வழங்கியுள்ளேன். இந்த காணொலியில் மகம் நட்சத்திரம், இது சிம்ம ராசியில் அமைகிறது. மக நட்சத்திரக்காரர்களுக்கு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் மிக உயரிய சிறப்பான நாட்களாக பிப்ரவரி ஒன்று, இரண்டு, நாலு, ஆறு, எட்டு, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதினாலு, பதினாறு, பதினெட்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு மதியத்திலிருந்து இருபத்தைந்து மதியம் வரைக்கும், பிறகு இருபத்தி ஆறு மாலையிலிருந்து இருபத்தி ஏழு மாலை வரைக்கும் மிக உகந்த நாட்களான சிறந்த நாட்களாக அட்டவணைப்படுத்தி உங்களுக்கு வழங்கியுள்ளேன். இந்த காணொலியை நீங்கள் பிப்ரவரி மாதத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் மக நட்சத்திர சிம்மராசி அன்பர்கள் இந்த தேதிகளை பயன்படுத்தி காரியமாற்ற உங்களுக்கு நல்ல பணவரவு லாபங்கள் அதிகரிக்கும், சுகபோகங்கள் நீடிக்கும், அநேக நன்மைகள் பயக்கும், பொருள் வாங்குதல் விற்றலில் லாபங்கள் ஈட்ட முடியும். தாயார் உறவினர்கள் வகையில் அனுகூல உதவிகளும் ஆலோசனைகளும் வழங்கப்பெறுவீர். கேட்டு அதன்படி நடப்பதால் மிகுந்த லாபம் ஏற்படும். கௌரவ அந்தஸ்துகள் உயரும். பணி புரியும் இடத்திலும் விவசாயம், தொழில், வியாபாரம், உற்பத்தி எந்த துறை சார்ந்திருப்பினும் அதில் உங்களுக்கு நல்ல காரிய பலிதமும் லாபங்களும் ஈட்ட முடியும். குடும்பத்தில் குழந்தைகளுக்கான சுப நிகழ்வுகள், திருமணம், நிச்சயதார்த்தம், வேலைவாய்ப்பு, கல்வி, உயர்கல்வி, ஆராய்ச்சி படிப்பு, இடமாற்றங்கள், புதிய வீடு வாகன சேர்க்கை, பூமி லாபங்கள், இப்படியாக எதுவாக இருப்பினும் இந்த பிப்ரவரி மாதத்தில் அட்டவணைப்படுத்தியுள்ள தேதிகளை பயன்படுத்தி நீங்கள் காரியமாற்ற உங்களுக்கு காரிய பலிதம் ஏற்படும். மேலும் அரசு வகை உதவிகள், அரசு நட்பு வகையில் காரிய பலிதங்களும் நடைபெறும். உறவினர், நண்பர்கள், குழந்தைகளுடனும் உல்லாசமாக கோயில் தீர்த்த யாத்திரை சென்று வருதல், உல்லாசம் கேளிக்கை வகையில் விருந்துகளில் கலந்து கொள்ளுதல், இப்படியாக மன நிறைவை தரும் நாட்களாக இந்த தேதிகளை தேர்வு செய்து அட்டவணைப்படுத்தியுள்ளேன். மக நட்சத்திர சிம்மராசிக்காரர்கள் மேற்கூறிய தேதிகளை பயன்படுத்தி கொண்டு காரியமாற்றி நல்ல பெயர் புகழ் கிடைக்கும் வண்ணம், உங்களுக்கு சமூகத்தில் அந்தஸ்து கௌரவம் கிட்டும் வண்ணமும் இந்த தேதிகள் பயன்படுத்தி நீங்கள் முன்னேற்றம் காண முடியும் என்பதே இந்த காணொலியின் அடிப்படை நோக்கமாகும். எனவே மகம் சிம்மராசி அன்பர்கள் வருகிற பிப்ரவரி மாதத்தில் இந்த காணொலியை மீண்டும் ஒரு முறை கேட்டு தெரிந்து தெளிவு பெற்று காரியமாற்ற சிறந்த லாபங்கள் ஈட்ட முடியும். நன்றி, வணக்கம்.